வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இப்பொழுதும் உம்முடைய வசனத்தினால் நாங்கள் ஆராய்ந்து பார்க்க, அந்த வசனத்தின் வாயிலாக எங்கள் ஆன்மீக வாழ்க்கையை பலப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்தது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டோம். நீர் இம்மட்டும் எங்களை காப்பாற்றினதுக்காக ஸ்தோத்திரம், காத்து கொண்டதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்த கோட்டைக்கெல்லாம் மறைத்து கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இப்பொழுதும் உம்முடைய வசனத்தினால் நாங்கள் நிறைவடைய அருள் புரிவீராக, ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு யோவான் 21ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். யோவான் 21ஆம் அதிகாரத்தினுடைய ஒவ்வொரு காரியத்தையும் நாம் பார்க்கிறோம். 21ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
இவைகளுக்கு பின்பு இயேசு திபேரியா கடற்கரையிலே மறுபடியும் சீஷருக்கு தம்மை வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தின விவரமாவது, சீமோன் பேதுருவும் திதிமு எனப்பட்ட தோமாவும் கலிலேயா நாட்டிலுள்ள கானா ஊரானாகிய நாத்தானிவேலும் செபெதேயுவின் குமாரரும் அவருடைய சீஷரில் வேறு 2 பேரும் கூடியிருக்கும் போது, சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவேறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை.
பாருங்க, அருள்நாதர் இயேசு மரித்து உயிரோடு எழும்பி வந்து விட்டார். பூட்டின அறையிலே தான் உயிரோடு வந்து விட்டதாக யாவருக்கும் காட்சியை காண்பித்தார். ஆனால் 3 வருடமாக இயேசுவை பின்பற்றின சீடர்கள், 3 வருடமாக இயேசுவை பின்பற்றின சீடர்கள், அவர்கள் இயேசுவை அழைத்த பொழுது வலைகளை விட்டு அவரை பின் சென்றார்கள், படகுகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள், உலக பிரகாரமான வேலையை விட்டு பின் சென்றார்கள். 3 வருஷமாக இரவும் பகலும் இரவும் பகலும் ஃப்ரீ போர்டிங் லாட்ஜிங் அப்படி கொடுத்து அவங்கள பராமரித்த பிறகு இப்போ அவர் உயிரோடு எழும்பி வந்து விட்டார் என்பதை எடுத்துரைத்திருக்கிறார். அவர் தெளிவாக சொல்றாரு, எல்லாருக்கும் என்னை பற்றி அறிவீங்கன்றாரு. ஆனால் இங்கே இந்த 21ஆம் அதிகாரத்தினுடைய துவக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மற்ற சீஷர்களை யார் கூப்பிடுறான்னு பாருங்க. யார் கூப்பிடுறா? சீமோன் பேதுரு. எவ்வளோ அருமையாக இருக்கான் பாருங்க. அப்பப்போ கட்சி மாறிடுறான் பார்த்தீங்களா? காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியில் அவன் அவர் அறியேன் என்று சபிக்கவும் சத்தியம் பண்ணினா, இப்போ மச்சான் வாங்கடா எல்லாரும் மீன் பிடிக்க போகலாம் அப்படின்றான். உடனே முதல்ல போனது யார் தெரியுமா? நம்ம ஊருக்கு வந்த தோமா. எவ்வளோ அருமையாக இருக்குது. நான் ஒருத்தர் கேட்டார், தோமா மீன் பிடிக்கிறவராங்க. அவர் அதான் தொழில், உனக்கு தெரியாதா உனக்கு? இந்தியா நாட்டுக்கு முதல் சுவிசேஷத்தை கொண்டு வந்தவன் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி கிடையாது, மீன்காரன், மீனவர். இன்றைக்கு கூட நம்ம அந்த மீனவர் தான் நம்ம நாட்டுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிற முதல் ஊழியக்காரர். அவர் 10th certificate கிடையாது, அவருக்கு ஸ்கூல் சர்டிஃபிகேட் கிடையாது. அவர் செய்த சாதனை யாரும் பண்ண முடியாது. பேதுருவை குறித்து இன்றைக்கும் கத்தோலிக்க திருச்சபையினுடைய பைபிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேதுருக்கு என்ன பேர் தெரியுமா? ராயப்பர். யோவானுக்கு அருளப்பர், அந்த பவுலுக்கு சின்னப்பர். இந்த இன்றைக்கும் பேதுருவுடைய பேர் ராயப்பர். அந்த குறிப்பாக மீனவர்களுடைய பகுதியாகிய ராயபுரத்துக்கு ராயபுரம் அப்படின்னு வந்திருக்கு. ராயப்பர் இன்றைக்கும் மீனவர்கள் அதிகமாக இருக்கிற வசதியான இடம் ராயபுரம். இன்றைக்கும் பாருங்க, இந்த பேதுரு அவர்களை என்ன பண்ணுறான்? முழு நேர ஊழியத்தை விட்டு வெளியில் கொண்டு வந்து உலக பிரகாரமான வேலைக்கு கொண்டு போகிறான். கலப்பையில் கை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் என்னுடைய சீஷன் அல்ல என்று சொன்னார். இங்கே பின்மாற்றத்துக்குள் கொண்டு போகிறான். அத்தனை பேரும் எல்லாரும் கிளம்பிட்டாங்க. பேதுரு சொன்ன உடனே எல்லாரும் நான் கூட வரேன், நான் கூட வரேன், நான் கூட வரேன்னு போயிட்டாங்க. அந்த வசனத்தை, 4வது வசனத்தை பார்ப்ப
விடியற்காலமான போது இயேசு கரையிலே நின்றார். அவர் இயேசு என்று சீஷர்கள் அறியாதிருந்தார்கள்.
பாருங்க. இந்த அடுத்த வசனத்தை பாருங்க.
இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள்.
ரா முழுதும் அவர்கள் பிரயாசப்பட்டார்கள், ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. சொந்த சுய முயற்சி, சொந்த சுய முயற்சி, பின்மாற்றத்தின் ஆவி. கலப்பையில் கை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் என்னுடைய சீஷன் அல்ல. எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஊழியத்துக்கு வந்த பிறகு உலக பிரகாரமான வேலைக்கு போகலாமா? ஒருத்தர் சொன்னார், ஒரு காலத்தில் நான் கஞ்சாவை விற்று கொண்டிருந்தேன், நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் ஊழியத்துக்கு வந்து விட்டேன் அப்படின்னார். அதுதான் முதல் சாட்சி. அதுக்கு பிறகு வந்த சாட்சி என்னன்னா, ஊழியத்தில் அவருக்கு ஒன்றும் கிடைக்காததுனால மீண்டும் கஞ்சா விற்க ஆரம்பித்து விட்டார். எப்படி இருக்கு பாருங்க. இவரும் பேதுரும் ஒன்று தான், ரெண்டும் ஒரே போட்டு தான், ரெண்டும் ஒரே கப்பலில் தான் போகிறாங்க. ஆனால் அருள்நாதர் இயேசு தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துறதை பாருங்க. அடுத்த வசனத்தை பாருங்க.
அப்பொழுது அவர், நீங்கள் படவுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள்.
பாருங்க, திரளான மீன்கள் அகப்பட்டது. நைட் ஃபுல்லாக ட்ரை பண்ணாங்க, ஒரு மீன் கூட கிடைக்கல.
காரணம், அந்த மீன்களை உருவாக்கினவர் கர்த்தர். அதை பலுகி பெருகும்படியாக அவர் சொன்னார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தில் அந்த முதலாவதாக வேதம் என்ன சொல்லுகிறது? அவர் மச்சங்களை ஆசீர்வதித்தார். மனுஷனை ஆசீர்வதிக்கிறதுக்கு முந்தி மீன்களை ஆசீர்வதித்து பலுகி பெருகும்படியாக செய்தார். உலகத்தில் 10,000 கோடி இருந்தாலும் 1000 கோடி மக்கள் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் தேவையான அளவுக்கு மீன் இருக்கு. அத்தனை பேருக்கும் தேவையான அளவுக்கு மீன் இருக்கு. ஒவ்வொரு நாளும் மீன் இருக்கு. ஒவ்வொரு நாளும் மீன் இருக்கு. எவ்வளோ தேவன் கர்த்தர் பாருங்க, மக்களுக்கு தேவைகளை வாய் வேண்டியதை ருசிகரமாக கொடுத்து கொண்டிருந்தார். அடுத்த வசனத்தை பாருங்க.
ஆதலால் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் பேதுருவை பார்த்து, அவர் கர்த்தர் என்றான். அவர் கர்த்தர் என்று சீமோன் பேதுரு கேட்டவுடனே தான் வஸ்திரம் இல்லாதவனாய் இருந்தபடியினால் தன் மேற்சட்டைகளை கட்டிக்கொண்டு கடலிலே குதித்தான்.
பாருங்க, இன்னொரு சீஷன் சொல்றான், அவர் கர்த்தர். பெரிய அற்புதம் நடந்துட்டு நம்மால நீ மீன் வலையை இழுக்க கூட முடியல, இவ்வளோ திரளான மீன்கள் ராத்திரி முழுவதும். அவர் ஒரே வார்த்தை சொன்னார், வலதுபுறம் போடுன்னாரு. போட்ட உடனே இவ்வளோ மீன் கிடைத்தது. அடுத்த அற்புதத்தை பாருங்க, தொடர்ந்து வாசிங்க.
மற்ற சீஷர்கள் கரைக்கு ஏறக்குறைய 200 மூல தூரத்தில் இருந்தபடியினால் படவிலிருந்து கொண்டே மீன்களுள்ள வலையை இழுத்து கொண்டு வந்தார்கள்.
ஆ ஆ ஆ
அவர்கள் கரையிலே வந்திறங்கின போது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதின்மேல் மீன் வைத்திருப்பதையும் அப்பத்தையும் கண்டார்கள்.
ஆ
இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றார்.
ம்
சீமோன் பேதுரு படவிலே ஏறி 153 பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையிலே இழுத்தான். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை.
இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. காலங்காத்தால நீங்கள் போனீங்கன்னா மத்தியான நேரத்தில் அந்த காசிமேடு கரை ஓரமாக போங்க, கரை ஓரமாக போங்க, அங்கேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் கரை ஓரமாக போங்க. மீன்காரன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அவன் வலையை ஸ்டிச் பண்ணிகிட்டு இருப்பான், ஸ்டிச் பண்ணிகிட்டு இருப்பான். ஆனால் இயேசு சொல்லி போட்ட வலை கிழியவில்லை. அந்த வல்லமை இருக்குது பாருங்க. இதுக்கும் இவன்ட்டு அவ்வளோ பெரிய மீன் உழலை, இவன்கிட்ட இருக்கிறதுல சின்ன மீன் போட்டதில் வலை கிழிஞ்சிட்டு, ஆனால் இவர் சொல்லி போட்ட மீனை வலை கிழியவில்லை. தம்முடைய வல்லமை வெளிப்படுத்தினார். ஆச்சரியப்பட்டாங்க, இவ்வளோ பெரிய மீன், 153 மீனை கொடுத்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, முதல்ல அவங்களுக்கு சீஷர்களுக்கு என்ன கொடுத்தாரு பார்த்தீங்கன்னா, என்ன மீன் கொடுத்தாரு? பொரிச்ச மீனை கொடுத்தார். அதனால் நான் பொரிச்ச மீனை சாப்பிட்றேன். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? ஒருத்தர் கேட்டார், Is Jesus a vegetarian or non வெஜிடேரியனா? Purely நான் வெஜிடேரியன் அப்படின்னு. அவர் பொரிச்ச மீனை சாப்பிட்டவனை தான் பரலோகத்தில் ஏற்றுக்கொள்வார்னு. அவனே முழிக்கிறான், மேலேயும் கீழேயும் பார்க்குறான், உன்கிட்ட தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்டான்ட்டு. ஆசீர்வதிக்கிற தேவன் ஆசீர்வாதத்தினால் நிரப்பி கொண்டிருக்கிறார். அவ்வளவு தூரமாக தம்முடைய சீஷர்களை அவர் நேசித்தார். அவர் அந்த இடத்துல தான் கர்த்தர் என்றும் தான் உயிரோடு இருக்கிறார் என்பதையும் நிரூபித்து காண்பிக்கிறார். அவருடைய தொழிலில் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். அவருடைய தொழிலில் தம்முடைய வல்லமை விளங்க பண்ணினார். வலை கிழியவில்லை, வேண்டி அது இழுக்க முடியாத அளவுக்கு மீன் கிடைத்தது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது. அதுக்கு பிறகு அவங்க மீன் தொழிலுக்கு போன மாதிரி சரித்திரமே கிடையாது. அதுக்கு பிறகு ஆண்டவர் முதல்ல கொடுத்தார், இது வரைக்கும் மீன் பிடித்தாய், இனி மனிதர்களை பிடிப்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் அவரை ஆசீர்வாதம். தொடர்ந்து வாசி தம்பி.
இயேசு அவர்களை நோக்கி, வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்றார்.
ஆ ஆ
அவரை கர்த்தர் என்று சீஷர்கள் அறிந்தபடியினால் அவர்கள் ஒருவனும் நீர் யார் என்று கேட்க துணியவில்லை.
ம் ஆ
அப்பொழுது இயேசு வந்து அப்பத்தையும் மீனையும் எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார்.
ஆ
இயேசு மரித்தோரிலிருந்து பின்பு தம்முடைய சீஷருக்கு அருளின தரிசனங்களில் இது மூன்றாவது தரிசனம்.
பாருங்க, அவர் அவ்வப்பொழுது தரிசனத்தை காண்பித்துக் கொண்டிருந்தார். தான் உயிரோடு எழும்பி வந்தேன் என்பதையும் தான் அம்மக்களுக்கு நிரூபித்து காண்பித்து கொண்டே இருந்தார். என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் தன்னுடைய சீஷர்களை அன்பாகவே நேசித்தார். 12 சீடர்களை ஊழியத்துக்கென்று பயிற்சி கொடுத்தார். அவர்களை ஊழியத்தில் பயன்படுத்தினார். அவர்களுக்கு போதனைகளை கொடுத்தார். தனிமையாக ஜெபம் பண்ணும் பொழுது மருவ மலையில போய் தான் யார் என்பது வெளிப்படுத்தி காண்பித்தார். தன்னுடைய வல்லமையெல்லாம் அவர்கள் கண்கூடாக பார்த்தார்கள். மரித்தவன் எழுந்து வந்ததையும் எல்லா உலக பிரகாரமாக எந்த இது போன்ற எந்த அற்புதம் யாரால முடியாத காரியத்தெல்லாம் அவர் செய்து காண்பித்தார். ஆனால் இப்பொழுதோ அவர்கள் பின்மாற்றம் அடைகிறார்கள். தொடர்ந்து வாசிப்பா.
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார்.
கர்த்தர் பேதுருவை பார்த்து சொல்றாரு, 12 சீஷர்ல அவனை பார்த்து சொல்றாரு, சீமோன் பேதுருவே, இவைகள் எல்லாவரையும் விட என்னை நேசிப்பையா? என்னை உண்மையா நேசிப்பியா? என்னை உண்மையாய் விரும்புகிறாயா? என்னை உண்மையாய் பின்பற்றுகிறாயா என்று. உடனே அவன் சொல்ற காரியம் என்ன? ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் அப்படின்றா. எவ்வளோ தூரம் அவர்கிட்ட வாக்கு தத்தம் வாக்கு வாங்குறாரு பாருங்க. வாய் சொல்லின் மூலமாக அவர் பேசுறாருன்னு பாருங்க. உடனே அவர் சொல்றாரு, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக, நீ ஊழியம் செய்வாயாக.
ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவாயாக. புதிதாய் பிறந்த கர்த்தருக்குள் வந்த பிள்ளைகளை நீ வளர்ப்பீராக. ஆண்டவர் கர்த்தருக்குள் வந்த பிள்ளைகளை திடப்படுத்துவீராக என்று ஒரு கனமான ஊழியத்தை பேதுருவிடத்திலே கொடுக்கிறார். தொடர்ந்து வாசிப்பா.
இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார்.
பாருங்க, அவனுக்கு கர்த்தர் கொடுக்கிறது ஃபஸ்ட்டு ஆட்டுக்குட்டின்றாரு. இப்போ ஆடுகளை மேய்ப்பாயாக, மிக பெரியவர்களை மேய்ப்பாயாக, ஊழியத்தில் நீ உயர்ந்த நிலைமையில் வருவாயாக, உன்னை உயர்ந்த நிலைமையில் நான் கொண்டு போவேனாக. அவர் இன்றைக்கும் அவனை உயர்ந்த சிகரத்தில் அவர் வைத்திருக்கிறார். சிகரத்தில் வைத்து அவரை எவ்வளவு தூரமாய் கனப்படுத்துகிறார் என்று பாருங்க. அப்போஸ்தலர்களில் உயர்ந்த நிலைமையில் அவரை வைத்தார். உயர்ந்த நிலைமையில் அவரை வைத்தார். காரணம் என்ன? பேதுரு ஒரு பெரிய கனமான வேலைக்கு, உன்னதமான வேலைக்கு அழைத்திருக்கிறார். அழைத்தவர் உண்மை உள்ளவர். அழைத்தவர் உண்மை உள்ளவர். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் வழி நடத்தி கொண்டு வருகிறார். தேவன் ஒவ்வொரு காரியத்தையும் பார்க்கிறார். உள்ளத்தின் வாஞ்சையை பார்க்கிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். இந்த பேதுரு காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியில் என்னை அறியேன் என்று சபிக்கவும் சத்தியம் பண்ணினான். இப்பொழுதும் என்னை நான் வந்த பிறகு மீன் பிடிக்க போயிட்டான். ஆனாலும் இப்போ கேட்குறாரு, உண்மையா என்னை நேசிக்கிறியாப்பா அப்படின்றாரு. உண்மை உண்மையாய் நேசிக்கிறேன் ஆண்டவரே, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லுகிறார். தொடர்ந்து வாசிப்பா.
மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார்.
மூன்றாவது தரம் அதே கேள்வியை கேட்ட உடனே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. மனசு உடஞ்சிட்டு கட்சி தலைவர், கட்சி தொண்டை, கட்சியை விட்டு விலகினவனை பார்த்து, என்னப்பா இனிமேல் கட்சியை விட்டு வெளியே போக மாட்டியா? 3 தடவை கேட்டான்னா அவன் அழாமல் இருப்பானா? நீ மூன்று தடவை எப்பா நீ உன் சரித்திரத்தில் 10 வருஷத்தில் 10 முறை தாவிட்ட, இனிமேல் தாவிடுவியா? அவன் எப்படி இருக்கும் பாருங்க. அவன் மனசு துக்கப்பட்டு, ஆனாலும் அவர் ஊழியத்தை அவன் கையில் கொடுக்கிறார். ஊழியத்தை அவன் கரத்தில் கொடுக்கிறார். என் ஆடுகளை மேய்ப்பாயாக. அவர் கர்த்தர் உயர்ந்த சிகரத்தில் அவனை வைக்கிறதுக்காக அவனை ஆயத்தப்படுத்தினார், சிறப்படுத்தினார், பலப்படுத்தினார். அழைத்தவர் உண்மை உள்ளவர். அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் அற்புதமாய் அவனை நடத்தி கொண்டு வருகிறார். அதிசயமான விதத்தில் அவனை சிறப்படுத்துகிறார். கர்த்தர் ஒரு பெரிய உலகமெங்கிலும் சுவிசேஷம் பரவுவதற்காக முதலாவது அப்போஸ்தலர்களை சிறப்படுத்துகிறார், அப்போஸ்தலர்களை பலப்படுத்துகிறார், அப்போஸ்தலர்களை பயன்படுத்துகிறார். அந்த அப்போஸ்தலர் காரியங்களை எடுத்து உரைக்கும் பொழுது அவனுடைய இறுதி காரியத்தையும் சொல்லுகிறதை பார்க்கிறோம். வாசிங்கப்பா.
நீ இளவயதுள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதுள்ளவனாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இன்ன விதமான மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்தப் போகிறான் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். அவர் இதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார்.
அவருக்கு அழைக்கு மட்டும் சொல்லலை, பின்பற்றி வான்னு மட்டும் சொல்லலை, உனக்கு என்ன மரணம் நேரிடும் என்று சொன்னார். உனக்கு என்ன மாதிரி மரணம் நேரிடும் என்று சொல்லுகிறார். நீ போவாய், உன் இஷ்டமில்லாத இடத்துக்கு கொண்டு போவார்கள், வேறொருவன் கரத்தை எடுத்து உன்னை சித்திரவதம் செய்வார் என்பதையும் மரணத்தை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ரோம சரித்திரம் சொல்லுகிறது, பேதுரு கடைசியாக அவர் அவரை கொலை செய்ய போகிற நேரம் வந்த உடனே அவர் ஒரு காட்டுக்குள்ளே ஓடுறாராம். அப்போது இயேசு அந்த காட்டில் வந்து அவர் நிற்கிறாராம். பேதுரு, இந்த பக்கம் போகிற, என்னை கொலை செய்ய போகிறாங்க, பயந்து ஓடுறேன், உன் நாட்கள் முடிந்து விட்டது, உன் ஊழியத்தினுடைய நாட்கள் முடிந்து விட்டது, என்னுடைய ராஜ்யத்துக்கு நீ வர வேண்டும், நீ இந்த மரணத்தின் வழியாகத்தான் வர வேண்டும், இந்த கொடூரமான மரணத்தின் வழியாக தான் வர வேண்டும். அப்படியே ஆண்டவரே, சரி நான் மரணத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நேராக போகிறாரு. அவங்க அவரை பிடித்து விடுகிறார்கள். பிடித்து அவரை சிலுவையில் அறைய போகிறார்கள். அப்போ அவர் சொன்ன ஒரே ஒரு காரியம், என் ஆண்டவரை சிலுவையில் இப்படி அடித்தார்கள், நீங்கள் அப்படி செய்யாதீங்க, தலைகீழாக அடிங்க, நான் அவரை மாதிரி மரணம் அனுபவிக்க என்னால் முடியாது, என்னை தலைகீழாக அடிங்கள் என்று சொல்லி தன்னை அவரை சிலுவைக்கு கொடூரமான மரணத்துக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார். தொடர்ந்து வாசிங்கப்பா.
பேதுரு திரும்பி பார்த்து இயேசுக்கு அன்பாயிருந்தவனும் ராபோஜனம் பண்ணுகையிலே அவர் மார்பிலே சாய்ந்து, ஆண்டவரே, உம்மை காட்டி கொடுக்கிறவன் யார் என்று கேட்டவனுமாயிருக்கிற சீஷன் பின்னே வருகிறதை கண்டான். அவனை கண்டு பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, இவன் காரியம் என்ன என்றான். அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். ஆகையால் அந்த சீஷன் மரிப்பதில்லை என்கிற பேச்சு சகோதரருக்குள்ளே பரம்பிற்று. ஆனாலும் அவன் மரிப்பதில்லை என்று இயேசு சொல்லாமல், நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்னவென்று சொன்னார். அந்த சீஷனை இவைகளை குறித்து சாட்சி கொடுத்து இவைகளை எழுதினவன் அவனுடைய சாட்சி மெய் என்று அறிந்திருக்கிறோம்.
போதும். அதாவது பேதுருவை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது உடனே அவன் சொல்கிறான், என்னுடைய நிலைமை என்ன, இவன் நிலைமை என்ன, நான் வருகிறவர்களுக்கும் இவன் உயிரோடு இருப்பது எனக்கு சித்தமானால் இவனுக்கு என்னன்ட்டு. அதில் ஒரு பெரிய வதந்தி என்னன்னா, யோவான் இன்னி வரைக்கும் உயிரோடு இருக்கார். வில்லிவாக்கத்தில் ஒரு பைத்தியக்காரன் இருக்கான். அவன் என்ன சொல்கிறான், அவர் வந்து பத்துமத்தீவுக்கு போனாராம், யோவானோட உட்காந்து இட்லி சாம்பார் சாப்பிட்டு வந்தாராம். ஏன் வில்லிவாக்கம் ஹோட்டலே சாப்பிட வேண்டியதானே, ஏன் அங்கே போய் சாப்பிடணும் இவர்? சும்மா இது அடிக்கிற புரடா கதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. எனக்கு அருமையானவர்களே, 12 சீஷர்களில் 11 பேர் இரத்த சாட்சியாக மரித்தார்கள், யோவானை தவிர. யோவான் ஒருவர் மட்டும்தான் he had a natural death. மற்ற அவ்வளோ பேரும் கொடூரமான இரத்த சாட்சியாக மரித்தார்கள். அருள்நாதர் இயேசு வந்தது உண்மை, வந்து தம்மை வெளிப்படுத்தினது உண்மை. தொடர்ந்து வாசி
இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு. அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புத்தகங்களை உலகம் கொள்ளாதென்று அறிந்திருக்கிறேன். ஆமேன்.
பாருங்க. இயேசு இந்த 4 சுவிசேஷத்தில் எழுதினதை காட்டிலும் வேறு அநேக காரியங்களை அவர் செய்தார். ஹல்லேலூயா. அநேக காரியங்களை அவர் செய்தார். அங்க என்ன வசனம், ஒரே வார்த்தையில் என்ன எழுதியிருக்கு? அவைகள் அத்தனத்தையும் எழுதுவோம் என்றால் புத்தகங்கள் உலகம் கொள்ளாது. கொள்ளாதுமா. உலகத்தில் உள்ள மொத்த லைப்ரரியில் சொல்லுவான், எப்பா இதை அடக்க முடியாதுப்பா, எங்களுக்கு இடம் இல்லைப்பா. எந்த லைப்ரரிக்கு போனால், கன்னியாகுமரி லைப்ரரியில் ஊரில் இருக்க அத்தனை லைப்ரரினா கூட முடியாது, உலகமே கொள்ளாதுன்ட்டாரு. அப்போ எந்த லைப்ரரி கொள்ள முடியும்? அந்த அளவுக்கு அருள்நாதர் அதிகம் அதிகமாக அதிக அதிகமாக செய்தார், தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தினார். 21ஆம் அதிகாரம் யோவான் அருள்நாதர் இயேசு உயிர்த்தெழுந்ததை தெளிவுபடுத்துகிறார், காண்பிக்கிறார். இந்த உயிர்த்தெழுதல் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். 40 நாட்கள் உயிர்த்தெழுந்த பிறகு காண்பித்தார். நாம் அதை பார்ப்போம், ஆராய்வோம், இன்னும் மேற்காண்ட காரியங்களை பார்ப்போம். யாவரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்களை பலப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த யோவான் 21ஆம் அதிகாரம் எங்களை தெளிவுபடுத்தினதுக்காக நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நீர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக நன்றி. எங்களுடைய இல்லத்தில் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய இருதயத்தில் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட இருக்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.